ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. கார்த்திகை நட்சத்திர நேயர்களே, கார்த்திகை நட்சத்திரம் மேசராசியும் வருது, ரிஷபராசியும் வருது. அது நீ மேசராசியா இருக்கலாம் அல்லது ரிஷபராசியாக இருக்கலாம். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இளநீர் இப்போ சீசன்ல தான் இளநீர் கிடைக்கும். இப்போ இளநீர் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. சரிங்க சாமி, எனக்கு இளநீர் கிடைக்கல, இது வழி இருக்கா? இருக்குங்க. வீட்டில் எல்லாருக்கும் தேங்காய் இருக்கும். தேங்காயை உடைங்க, அந்த தேங்காய் தண்ணியை குடிச்சிட்டு போங்க, கண்டிப்பா பணம் வரும். வந்தா உடனே ஃபோன் பண்ணி சொல்லுங்க. மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் Sakthi Jothidam சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.